இல்லை, அதெல்லாம் நம்ம அப்புறமா பேசலாம். இப்போ இங்கே
என்னோட அத்தை பையன் ashok kumar எனக்கு நிழலாக இருந்தவன், என் கூட இணை தயாரிப்பாளராக இருந்தான். என்னுடைய பணம் எல்லாருமே அவன் தான். படம் பார்த்தது எல்லாம் அவன் தான் பார்த்தான். இப்போ என் படம் ரிலீஸ் ஆகிற சமயம் எல்லாம் ரெட்டு எல்லாமே போட்டிருந்தாங்க. பணம் பிரச்சனையால் அவன் நிறையா மன உளைச்சலுக்கு ஆளாகிருக்கான். லெட்ரு எழுதி வச்சுருக்கான். அதுக்கு மீறி என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது. ப்ளீஸ்.
ஃபைனான்சியர் madurai anbuseliyan மேலே அவர் தான் டார்ச்சர் பண்ணதா ashok kumar letter எழுதி வச்சுட்டு செத்துருக்கான். இப்போ நாங்கள் வந்து complient கொடுத்துட்டோம். கம்ப்ளைண்ட்டில் த்ரீ not six அவர் மேலே போட்டு எங்களுக்கு காப்பி கொடுத்துட்டாங்க. இதுதான் இப்போதைய நிலமை. அது பத்து வருஷமான இது. அந்த டீட்டெயிலாம் நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தேட முடியலை. அவன் பாடியை தூக்கிட்டு வந்து இப்போ ஒரு பக்கம் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சிட்டு ஒரு பக்கம் இங்கே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. அந்த வரவு செலவு பத்து வருஷமாக நடந்தது. அதில் இப்போ ரிலீஸ் தேதி இன்றைக்கி முப்பதாம் தேதி அறிவிக்கப்பட்ட தேதியை ரெட்டு போட்டு மொத்தமாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ வட்டி கொடுக்காம இல்லை, வட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்கான். அது கந்து வட்டியை வட்டிக்கு மேலே வட்டின்னு போடணும். என்ன கேட்டால் நியாயமாக பார்த்தீங்கன்னா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் ஃபெடரேஷன் எல்லாம் சேர்ந்து இது திருநாட் டூ தான் போடணும். இது வந்து கொலை தான். இது காவல்துறை திருநாட் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவே நான் நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். ஆனால் இது வந்து இது தொடர்ச்சியாக நடக்குது. திரைத்துறையினர் இங்கேயும் நீங்கள் இதை சரி செய்யலைன்னா இண்டஸ்ட்ரியை இழுத்து மூடிட்டு எங்கிட்டாவது போயிருங்க, அவ்வளோதான். எவன் சார் பாதிக்கப்பட்டவன் சொல்கிறாங்க? சினிமாவில் தான் வீரவசனம் பேசுகிறாங்க. எவன் பாதிக்கப்பட்டவன் சொல்கிறான்? தைரியமாக யாருக்கு சொல்கிறதுக்கு தைரியம் இருக்குது? வட்டிக்கு மேலே வட்டி வட்டி ரிலீஸை ஒவ்வொரு தடவையும் ரிலீஸை நிறுத்தி வச்சா என்ன செய்வான் ஒருத்தன்? ரிலீஸ் பண்ணாதானே காசு வரும். பத்து வருஷமாக தொழில் பண்ணியிருக்கவன் திடீர்னு கொண்டு வந்து காசு கொடுன்னா எத்தனை கோடியை கொண்டு வந்து எப்படி கொடுக்க முடியும்? என்ன இண்டஸ்ட்ரி இங்கே என்ன அப்படி இருக்கா? எதுக்கு இத்தனை சங்கங்கள் இருக்காங்க? இதை உட்காந்து பேசணும். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கும், விநியோக சங்கம் எல்லாம் உட்காந்து பேசலைன்னா நீங்கள் யாருமே இந்த சங்கத்தில் நிர்வாகியாக இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது.
என்ன மாதிரியான இடைஞ்சல்களை வந்து அன்பு செல்வினால ashok kumar வந்து
அது அவன் லெட்டர் எழுதியிருக்கான் சார். நான் மொத்த டீட்டெயிலும் நாளைக்கு பேசுவோம் சார். இப்போ ரொம்ப டீட்டெயிலாக இப்போ பேச முடியாது, ஸ்டேஷன் வாசலில் நின்றுக்கிட்டு.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.